ஹாய் குட்டீஸ், நான் உங்கள் ஐசாம்மா. இன்னைக்கு உங்களுக்காக விக்ரமாதித்தன் கதைகள் சொல்ல வந்திருக்கேன். கதை கேட்கலாமா? 28 நாட்கள் முடிஞ்சு 29வது நாள் போஜராஜன் நல்ல நேரத்தில் அந்த நவரத்ன சிம்மாசனத்தில் ஏற வராரு. அப்போ 29வது படியில் அவர் கால் எடுத்து வைக்கவும் அந்த படிக்கு காவலான சம்பிரதாயவல்லி பதுமை விக்ரமாதித்தரோட அடுத்த கதையை போஜராஜனுக்கு சொல்ல ஆரம்பிக்குது. அரசர் விக்ரமாதித்தர் ஒரு சமயம் ஒரு பெரிய யாகம் பண்ணுறதுக்காக முடிவு பண்ணினார். அந்த யாகத்தில் கலந்துக்கிறதுக்காக எல்லா தேசத்து அரசர்களுக்கும் தூதுவர்கள் மூலமாக அழைப்பு அனுப்பிச்சாரு. அதில் ஒரு தூதுவர் ரொம்ப பெரிய பண்டிதர். அவர் கடலுக்கே அரசனான சமுத்திரராஜனை பார்த்து அரசர் விக்ரமாதித்தரோட யாகத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கான அழைப்பை எடுத்துக்கிட்டு போனார். அவர் கடற்கரையில் நின்று விக்ரமாதித்தரோட அழைப்பை படித்து காட்டவும் கடற்குள்ளேந்து சமுத்திரராஜன் வெளியில் வந்தார். அவர் அந்த பண்டிதர்கிட்ட 4 ரத்னக்கற்களை கொடுத்துட்டு அந்த ரத்னக்கற்களோட சிறப்பையும் எடுத்து சொல்லிட்டு, இதை எல்லாத்தையும் அரசர் விக்ரமாதித்தனுக்கு என்னோட பரிசாக கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடலுக்குள்ளேயே போயிடுறாரு. பண்டிதரும் அந்த 4 ரத்னக்கற்களையும் எடுத்துக்கிட்டு உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்துக்கு திரும்பி வராரு. பண்டிதர் கடற்கரைக்கு போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அங்கே விக்ரமாதித்தர் நடத்தின யாகமே முடிஞ்சு போயிடுது. அவர் சேர்த்து வச்சிருந்த செல்வங்கள் எல்லாத்தையும் வந்தவங்களுக்கு கேட்டவங்களுக்கெல்லாம் தான தர்மம் பண்ணி கஜானாவே காலியாக இருக்குது. பண்டிதர் தன்னோட வேலையை முடிச்சுட்டு வந்து சமுத்திரராஜன் கொடுத்த அந்த 4 ரத்ன கற்களையும் அரசர்கிட்ட கொடுத்துட்டு அந்த ரத்னங்களோட சிறப்பெல்லாம் ஒன்றொன்னா எடுத்து சொல்கிறாரு. அரசே, இதில் ஒரு ரத்னக்கல் நமக்கு தேவையான எல்லா உணவுப் பொருட்களையும் கொடுக்கும். இன்னொரு ரத்னக்கல்லும் ஆடை ஆபரணங்களை கொடுக்கும். மூணாவது கல் ஒரு பெரிய ராஜ்யத்தையே கொடுக்கும். நாலாவது கல் நமக்கு தேவையான செல்வங்களெல்லாம் கொடுக்கும். இந்த 4 கற்களையும் சமுத்திரராஜன் உங்களுக்கு பரிசாக கொடுத்தாரு அரசேன்னு அரசர்கிட்ட சேர்ப்பிச்சிடுறாரு. அரசர் விக்ரமாதித்தனோ, ஐயா, நீங்கள் எனக்காக ரொம்ப தொலைவு போய் தூது சொல்லிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் யாகம் நடக்கிறதுக்குள்ளே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் நான் நிறைய தான தர்மம் பண்ணியிருப்பேன். இப்போ என்கிட்ட இருக்கிறது இந்த 4 ரத்ன கற்கள் தான். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அரசர் சொன்னதை கேட்டு பண்டிதர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே நேரம் அரசர்கிட்ட, அரசே, நான் என்னோடய வீட்டுக்கு போய் என்னோடய மனைவி, மகன், மகள் எல்லார்கிட்டையும் கலந்தாலோசனை பண்ணிட்டு எந்த ரத்னக்கல்லை உங்ககிட்டேருந்து வாங்கிக்கிறதுன்னு கேட்குறேன் அரசே அப்படின்னு உத்தரவு வாங்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போகிறாரு.
பண்டிதர் அந்த ரத்னங்களையும் அதோட சிறப்புகளையும் அவங்க வீட்லேயும் எடுத்து சொல்லவும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரத்னக்கல்லை கேட்டு வாங்குங்கன்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் ராஜ்யத்தை வாங்கிக்கலான்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் தனதானியம் இருந்தால் போதுங்கிறாங்க, ஒருத்தர் பணம் இருந்தால் எல்லாம் வாங்கிக்கலாங்கிறாங்க, இன்னொருத்தரும் ஆடை ஆபரணம் தான் வேணுங்கிறாங்க. இதெல்லாத்தையும் கேட்டு பண்டிதர் குழம்பி போயிடுறாரு. அவர் அரசர்கிட்டயே திரும்பி வந்து, என்னால் எது வேணும்னு முடிவெடுக்க முடியல அரசே, நீங்களே எது கொடுத்தாலும் சரி அப்படின்னு சொல்லவும் அரசர் விக்ரமாதித்தன் தங்கிட்ட இருந்த 4 ரத்னங்களையுமே அந்த பண்டிதருக்கே கொடுத்துடுறாரு. இந்த கதையை சொல்லி முடித்த 29வது படி பதுமை, எங்கள் அரசர் விக்ரமாதித்தர் மாதிரி யாருக்கிட்ட இவ்வளோ தயாள குணம் இருக்கோ அவங்க தானே இந்த சிம்மாசனத்தில் ஏறணும் அப்படின்னு கேட்குது. அந்த பதுமை கதை சொல்லி முடிக்கவும் அன்னைக்கு பொழுது முடியவும் சரியாக இருக்குது. தன்னோட அரண்மனைக்கு திரும்பின போஜராஜன் அடுத்த நாள் நல்ல முகூர்த்த நேரத்தில் நவரத்ன சிம்மாசனத்தில் ஏறுறதுக்காக போகிறாரு. 29 படிகளை கடந்து 30வது படியில் அவர் கால் எடுத்து வைக்கவும் அந்த 30வது படிக்கு காவலான ருக்மணிவல்லி பதுமை போஜராஜனுக்கு விக்ரமாதித்தரோட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஒரு சமயம் அரசர் விக்ரமாதித்தர் மந்திரி பிரதானிகள் பொதுமக்களோட அரசவையில் பேசிக்கிட்டு இருக்கிற போது தொலைதூர காட்டுலேருந்து ஒரு வேடன் வேகமாக ஓடி வராரு. அரசரை வணங்கினவர், அரசே, எங்களோட காட்டில் திடீர்னு ஒரு ரொம்ப பெரிய காட்டுப்பன்றி ஒன்று பூந்துடுச்சு. அதனால எங்களால் எந்த மிருகங்களையும் வேட்டையாட முடியல. நாங்கள்லாம் உயிருக்கு பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் தான் எப்படியாவது அந்த காட்டுப்பன்றிக்கிட்டேருந்து எங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு மன்றாடி கேட்கிறாரு. அந்த வேடனுக்கு உதவுறதுக்காக அரசர் விக்ரமாதித்தனும் கூட சேனைகளையும் அழைச்சிக்கிட்டு அந்த காட்டுக்கு போகிறாங்க. அங்கே ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு பன்றியை அவங்க பார்க்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து அந்த பன்றியை தாக்க முற்படும் போது அந்த ஆயுதங்களுக்கெல்லாம் தப்பி ஓடி அந்த பன்றி வேகமாக அந்த காட்டுக்குள்ளே இந்த பக்கமும் அந்த பக்கமாக ஓடுது. எல்லாரும் அந்த பன்றியை பிடிக்கிறதுல தீவிரமாக இருக்கிற போது அரசர் விக்ரமாதித்தர் அவரோட சேனைகள்லேருந்து பிரிஞ்சு அந்த பன்றியை தனி ஆளாக துரத்திக்கிட்டு ஓடுறாரு. அந்த பன்றியும் அரசருக்கு போக்கு காட்டிக்கிட்டே வேகமாக மலையில் ஏறி அதில் இருந்த ஒரு குகைக்குள்ளே நுழைஞ்சிடுது. பன்றியை துரத்திக்கிட்டு வந்த அரசரும் அந்த குகைக்குள்ளே போய் பார்க்குறாரு. அந்த குகையோ ரொம்ப கும்மிருட்டாக இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி நம்மளோட கைகளை நீட்டினா கூட அந்த கைகளே தெரியாது. அந்த அளவுக்கு அந்தகாரமாக இருக்கு. அரசரும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருட்டு குகைக்குள்ளே முன்னேறி போக கொஞ்சம் தூரத்தில் ஏதோ வெளிச்சமாக தெரியுது. அரசர் அந்த வெளிச்சத்தை நோக்கி நடந்து போகிறாரு. பக்கத்தில் போய் பார்க்குற போது தான் அது ஒரு பிரம்மாண்டமான நகரமே அங்கே இருக்கிறது தெரியுது.
அந்த நகரத்தில் பெரிய பெரிய மாளிகைகள், கடைவீதிகள், கோவில்கள் எல்லாமே இருக்குது. அரசரும் ஆச்சரியப்பட்டபடி அதெல்லாம் பார்த்துக்கிட்டு வர்ற போது நடுவில் ஒரு பெரிய அரண்மனை இருக்குது. தங்கத்தாலேயே ஆன தூண்களோட கம்பீரமாக இருந்த அந்த அரண்மனைக்குள்ள ரெண்டு சேவகர்கள் வந்து அரசர் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க. விக்ரமாதித்தர் அந்த அரண்மனைக்குள்ளே போய் பார்க்குற போது தான் அங்கே ஒரு சிம்மாசனத்தில் பலி சக்கரவர்த்தி உட்காந்துருக்காரு. பலி சக்கரவர்த்திங்கிறவர் யாருன்னு தெரியும் இல்லையா? மகாவிஷ்ணு எடுத்த 10 அவதாரங்களில் 5வது அவதாரமான வாமன அவதாரம் போது பலி சக்கரவர்த்தி கிட்ட வந்து வாமனர் 3 அடி நிலத்தை தானமாக கேட்குறாரு. பலி சக்கரவர்த்தி தானத்தை கொடுக்க சம்மதிக்க வாமனராக இருந்த மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து தன்னோட ஒரு அடினால மேலோகத்தையும் ஒரு அடினால பூலோகத்தையும் அளந்துடுறாரு. இப்போ 3வது அடியை எங்கே வைக்க அப்படின்னு கேட்க தன்னோட தலையையே மகாவிஷ்ணு பாதம் வைக்கிறதுக்கான 3வது அடிக்கு கொடுத்தவர் தான் பலி சக்கரவர்த்தி. அந்த தானம் கொடுத்த நாளை தான் ஓணம்ங்கிற பண்டிகையாக இன்றைக்கும் மக்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பலி சக்கரவர்த்தியே வந்து விக்ரமாதித்தரை எதிர்கொண்டு அழைச்சி அவருக்கு விருந்துபச்சாரம்லாம் பண்ணுறாரு. தான் தான் காட்டுப்பன்றியை அனுப்பி விக்ரமாதித்தை பார்க்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணினேன்னு விளக்குறாரு. மகாபலி சக்கரவர்த்தியை பார்த்ததில் அரசர் விக்ரமாதித்தனும் ரொம்ப மகிழ்ந்து போகிறாரு. ரெண்டு பேரும் அளவலாவி முடிக்கவும் விக்ரமாதித்தர் அவர்கிட்டேருந்து விடை பெற்று வராரு. அப்போது மகாபலி சக்கரவர்த்தி அவருக்கு ஒரு ரசத்தையும் ஒரு ரசாயனத்தையும் கொடுக்குறாரு. அந்த ரசத்தை குடித்தா கிழட்டுத்தன்மை, மூப்பு எல்லாம் போய் அவங்க மறுபடியும் இளமையாகவும் அவங்க உடம்புல எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் ஆயிடுவாங்கன்னும், அந்த ரசாயனத்தை பயன்படுத்தினா எந்த உலோகமாக இருந்தாலும் அது தங்கமாக மாறிடுன்னும் அதோட சிறப்பை எடுத்து சொல்கிறாரு பலி சக்கரவர்த்தி. மகாபலி சக்கரவர்த்தி கிட்டேருந்து விடைபெற்று வந்த அரசர் விக்ரமாதித்தன் வழியில் ரொம்ப ஏழ்மையான நிலைமையில் இருக்க ஒரு அப்பாவையும் பையனையும் சந்திக்கிறாரு. அந்த வயசான அப்பா தள்ளாமையோடு நடந்து போகிற போது அவர் பையனும் பசியில் வாடி அவர் கூடவே வந்துக்கிட்டு இருக்கான். அவங்கள பார்த்த அரசர் தான் கிட்ட இருந்த அந்த ரசத்தையும் ரசாயனத்தையும் கொடுத்து அந்த ரசத்தை குடித்து அந்த பெரியவர் தன்னோட வியாதிகள்லேருந்தும் மூப்புலேருந்தும் விடுதலை கிடைக்கிறதுக்கும் அந்த ரசாயனத்தை வச்சு உலோகத்தை தங்கமாக மாற்றி அவங்க அவங்களோட வாழ்க்கையை மேம்படுத்திக்கணுங்கிறதுக்காகவும் கொடுத்துட்டு தன்னோட பட்டினத்துக்கே திரும்பி வந்துடுறாரு. இந்த கதையை 30வது படி ருக்மணிவல்லி பதுமை சொல்லி முடிக்கவும் அன்னைக்கு நாள் முடியவும் சரியாக இருக்குது. போஜராஜன் அடுத்த நாள் அந்த சிம்மாசனத்தில் ஏற முயற்சி பண்ணவும் 31வது படிக்கு காவலான நீதிவாக்கியவல்லி பதுமை விக்ரமாதித்தரோட அடுத்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது. உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்திலேருந்து தொலைதூரம் போயிட்டு ஒரு பண்டிதர் திரும்பி வந்தார். அவர் அரசரை சந்தித்து தான் பார்த்த ஆச்சரியமான விஷயத்த சொல்ல ஆரம்பித்தார்.
அரசே, நான் வர்ற வழியில் காட்டுக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலயம் இருந்துச்சு. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி அளவுக்கான ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தோட தண்ணி நல்ல குளுமையாக இருந்தது. ஆனால் ஒரு பகுதியில் மட்டும் தண்ணீர் ரொம்ப சுட சுட இருந்துச்சு. அன்னைக்கு இரவு நான் அங்கே ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தபோது அந்த குளத்துக்குள்ளேருந்து 8 தேவதைகள் வெளியில் வந்தாங்க. அவங்க ஆலயத்துக்குள்ளே போய் கடவுளுக்கு பூஜையெல்லாம் பண்ணிட்டு மறுபடியும் விடிய காலை நேரத்தில் அந்த குளத்துக்குள்ளேயே போயிட்டாங்க. இதை தான் நான் பார்த்தேன் அரசே அப்படின்னு அந்த பண்டிதர் அரசர்கிட்ட சொல்லவும், அரசர் விக்ரமாதித்தரும் அந்த காட்டுக்கு போய் அந்த அதிசயத்தை பார்க்கணுன்னு முடிவு பண்ணுறாரு. அதுபடியே அவர் அந்த காட்டை அடைஞ்சு அதே மாதிரி அன்னைக்கு இரவு அந்த 8 பெண்களும் குளத்துக்குள்ளேருந்து வந்து கோவிலில் போய் பூஜை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த குளத்துக்குள்ளே போகிற சமயம் அவரும் அந்த குளத்தோட சூடான பகுதி வழியாக பாதாள லோகத்துக்கே போயிடுறாரு. அவரை பார்த்த அந்த 8 பேரும், நாங்கள்லாம் சாதாரண பெண்கள் இல்லை, தேவகன்னிகைகள். இது வரைக்கும் யாருமே எங்களை தொடர்ந்து இந்த பாதாள லோகத்துக்கு வந்ததில்லை அப்படின்னு சொல்லி விக்ரமாதித்தரோட மன உறுதி, தைரியம், வீரம் எல்லாத்தையும் பாராட்டி அவங்க 8 பேரோட சக்திகள் சேர்ந்த 8 வைரக்கற்களை விக்ரமாதித்தருக்கு பரிசாக கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த வைரக்கற்களை எடுத்துக்கிட்ட விக்ரமாதித்தர் உஜ்ஜயினி மாகாளி பட்டணத்துக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருக்கிற போது அந்த காட்டு வழியில் ஒரு ஏழை பெரியவரை அவர் சந்திக்கிறாரு. அந்த பெரியவரோட பரிதாபகரமான நிலைமையை பார்த்த விக்ரமாதித்தர் தங்கிட்ட இருந்த 8 வைரக்கற்களையும் அவருக்கே தானம் கொடுத்துடுறாரு. இந்த கதையை சொன்ன 31வது படிப்பதுமே போஜராஜரை பார்த்து, எங்கள் அரசரை மாதிரி கேட்கறதுக்கு முன்னாடியே தங்கிட்ட இருக்கிற பொருளை தேவையானவங்களுக்கு தானம் கொடுத்த அரசர் வேற யாராவது உண்டா அப்படின்னு கேள்வி கேட்குது. அந்த பதுமை பேசி முடியவும் அன்னைக்கு நாள் முடியவும் சரியா இருக்கு. சரி குட்டீஸ், நான் ஒரு விட்டுக்குதை கேட்கட்டுமா? நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி, அது என்ன? நம்ம தலைமுடி தான். இன்னைக்கு கதை விடுகதை ரெண்டுமே இதோட ஆச்சு.